முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான அமலாக்கத்துறை வழக்கை விசாரித்து முடிக்க சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு கூடுதலாக 4 மாத கால அவகாசத்தை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. சட்டசபைக்குள் குட்கா எடுத்துச் சென்ற விவகாரத்தில் திமுக எம்எல்ஏக்களுக்கு உரிமைக்குழு அனுப்பிய நோட்டீஸை ரத்து செய்ததை எதிர்த்து சட்டசபை செயலர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை வாபஸ் பெற கோருவது நியாயமற்றது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது சட்டசபைக்குள் தடை செய்யப்பட்ட குட்கா எடுத்துச் சென்றதாக திமுக தலைவர் stalin உள்ளிட்ட எம்எல்ஏக்களுக்கு எதிராக உரிமை மீறல் நோட்டீஸை உரிமை குழு அனுப்பியது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் இறுதி வேட்பாளர் பட்டியலில் 29 பேர் இடம்பெற்றுள்ளனர். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வரும் ஜூலை 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. கடந்த 24ஆம் தேதி நடந்த வேட்புமனு பரிசீலனையில் மனு தாக்கல் செய்த 64 பேரில் 35 பேரின் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. 29 மனுக்கள் ஏற்கப்பட்டன. வேட்பு மனுக்கள் வாபஸ் பெற கடைசி நாளான நேற்று பிற்பகல் 3 மணி வரை யாரும் வாபஸ் பெறாத நிலையில் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 29 பேருக்கு சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. அங்கீகரிக்கப்பட்ட பிரதான கட்சிகளான திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு கடந்த லோக்சபா தேர்தலில் ஒதுக்கப்பட்ட சின்னங்களே ஒதுக்கப்பட்டன. மீதமுள்ள சுயேட்சைகள் 26 பேருக்கும் சுயேட்சை சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தொடர்பாக நீதிமன்றம் முடிவு எடுக்கலாம். இதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி பாஜக சார்பில் மத்திய உள்துறை அமைச்சகத்திலும் ஆளுநரிடமும் வலியுறுத்தப்பட்டது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை அமல்படுத்தி தவறு செய்யும் போது அவரை மக்கள் வெளியே அனுப்பினர். தமிழகத்தில் திமுக தவறு செய்யும் போது மக்கள் முடிவு எடுப்பர். கள்ளச்சாராயம் விற்பனை, சட்டம் ஒழுங்கு மோசம் என அனைத்தையும் மக்கள் பார்த்து வருகின்றனர் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். கள்ளக்குறிச்சி விஷசாராய பலி சம்பவத்தை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரிய மனுக்களின் விசாரணையை ஜூலை 3ஆம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. உயிருடன் உள்ள இலங்கை அகதி இறந்துவிட்டதாக அவரிடமே கடிதம் கொடுத்த அயலக தமிழர் நலத்துறை கமிஷனர் ஜூலை 16ஆம் தேதி ஆஜராகுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பில் பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருப்பதால் இப்பிரச்சனையை வன்கொடுமை தடுப்பு சட்ட விசாரணை வரையறைக்குள் அடைக்க இயலாது என்று தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் கருதுகிறது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பில்லூர் அணையின் முழு கொள்ளளவான 100 அடியில் 97 அடியை எட்டியுள்ளது. இதனால் அணையில் இருந்து 14,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் ஆற்றங்கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தர்மபுரம் ஆதீன போலி வீடியோ விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட முன்னாள் நேர்முக உதவியாளரை ஒருநாள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தொடர்பான ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ உள்ளதாக கூறி பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி 9 பேர் மீது மயிலாடுதுறை போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் வெளிமாநில சாராய கடத்தலில் ஈடுபட்டவர்களை நல்வழிப்படுத்தும் வகையில் மாவட்ட அமர்வு நீதிபதி ஆர். விஜயகுமாரி நூதன உத்தரவுடன் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியுள்ளார். குற்றவாளிகள் மூவரையும் நல்வழிப்படுத்தும் நோக்கத்தில் அவர்கள் பட்டமங்கல தெருவில் உள்ள அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு 6,500 ரூபாய் மதிப்பிலான 2 சானிட்டரி நாப்கின் வழங்கும் இயந்திரங்கள் வாங்கித்தர வேண்டும் என்ற நிபந்தனையுடன் மாவட்ட அமர்வு நீதிபதி ஆர். விஜயகுமாரி ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளார். தூத்துக்குடி கடற்கரையில் ஆமைகள் உயிரிழக்கும் நிலை ஏற்படுவதால் அவற்றை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி 1975ஆம் ஆண்டில் கொண்டு வந்த அவசர நிலை பிரகடனத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார். ஒட்டுமொத்த நாடே சிறைச்சாலையாக மாறியது என பிர்லா மக்களவையில் குறிப்பிட்டார். இதற்கு காங்கிரஸ் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர். கர்நாடக மாநிலத்தில் மேலும் 3 துணை முதலமைச்சர்களை நியமனம் செய்வது தொடர்பாக கட்சி மேலிடம் முடிவு செய்யும் என்று முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் அரசில் துணை முதலமைச்சராக DK Sivakumar இருக்கிறார். இவருடன் மேலும் 3 துணை முதலமைச்சர்களை நியமிக்க அமைச்சர்கள் சதீஷ் ஜார்கிஹோலி, ஜமீர் அகமது கான், KN Rajanna ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறைந்தபட்ச ஆதரவு விலையை அமல்படுத்த கோரி ஹரியானாவில் செப்டம்பர் மாதம் தேசிய அளவிலான விவசாயிகள் பேரணி நடத்தப்படும் என சம்யுக்த கிசான் மோர்ச்சா தலைவர் ஜக்தீப் சிங் தல்லேவால் தெரிவித்துள்ளார்.